Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு அற்புதமான ஒரு நாயனாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்திக்க இருக்கின்றோம். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பெற்ற அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இப்போ இந்த இடத்துல ரெண்டு நாயனாரையும் சேர்த்து ஒரே வரியில சொல்லியிருக்கார் சுந்தரர். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும் அடியேன்கிறார். இப்போ பெருமிழலை குறும்ப நாயனாரை இன்றைக்கு சிந்திக்கவிருக்கிறோம். பேயர் என்று சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையாருடைய வரலாறை அடுத்த பதிவிலே சிந்திக்கவிருக்கிறோம். இந்த குறும்ப நாயனார் சோழவள நாட்டிலே புதுக்கோட்டையிலே பெருமிழலை என்னும் ஊரிலே குறும்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடியைச் சேர்ந்த ஒரு அடியார். இவர் பெருமிழலை அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறந்ததனாலையும் குறும்பர் இனத்தை சார்ந்ததனாலையும் பெருமிழலை குறும்ப நாயனார் அப்படின்னு சொல்லி இவரை வந்து அழைக்கிறாங்க. இவர் வந்து பிறந்தது முதலாகவே சிவபக்தி மீது மிகுந்த அன்பை செலுத்தியவர். சிவனை அனுதினமும் பூஜிக்கக்கூடிய ஒரு அன்பராக நாம் வந்து இவருடைய வரலாறை பார்க்கிறோம். இவர் சுந்தரர் காலத்திலே வாழ்ந்த ஒரு நாயனார். இந்த சுந்தரருடைய அற்புத செயல்களையும் சுந்தரருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்ததும் சுந்தரருக்காக சிவபெருமான் திருவாரூரிலே தூது சென்ற செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்டு இந்த நாயனார் சுந்தரர் மீது அதீத அன்பை செலுத்துகிறார். சுந்தரரை அனுதினமும் வந்து பூஜிக்கக்கூடிய ஒரு நாயனாராகவே, ஒரு அடியார் மீது ப பக்தியை செலுத்தக்கூடிய ஒரு அடியாராக இவரை வந்து நம்ம பார்க்கிறோம். இப்ப இப்படியே காலங்கள் போகுது. இப்படி காலங்கள் போனதுனாலேயே இவர் வந்து என்ன பண்றார், தன்னுடைய தவ வலிமையினாலும் இந்த சித்து விளையாடல்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறார். இந்த அனிமா, கரிமா, பிராப்தி, பிரபுத்துவம் இந் இது போன்ற ஒவ்வொரு அந்த சித்து விளையாடல்களை எல்லாம் இவர் வந்து தன்னுடைய தவ வலிமையால் வந்து கற்றுக்கொள்கிறார். அப்ப கற்றுக்கொண்டு இவர் சிவபெருமானை வழிபடுவது, சுந்தரருடைய செயல்களை எல்லாம் கேட்டு மகிழ்வது, அதை வந்து பிறருக்கு சொல்லுவது, இப்படியே வாழ்ந்து வரக்கூடிய ஒரு நாயனார். இப்படி இருக்கிற போது ஒரு நாள் ம இரவு நேரத்துல இவருக்கு வந்து ஒரு கனவு வருது. என்ன கனவுனா, ஒரு வெள்ளை யானை கைலையிலிருந்து புறப்பட்டு சுந்தரர் இருக்கக்கூடிய இடத்திற்கு வருது. அந்த யானை மீது சுந்தரர் ஏறி அமர்ந்து கைலை போவது போன்ற ஒரு காட்சி இவருடைய கனவுல வருது. அப்ப இந்த கனவு எதை உணர்த்துதுன்னா, சுந்தரர் கைலைக்கு செல்கிறார், சுந்தரர் சிவபதம் அடைகிறார் அப்படிங்கிற செய்தியை வந்து உணர்த்துது. அப்ப சுந்தரர் இருந்ததனாலேயே சுந்தரருடைய பெருமையெல்லாம் பேசிக்கொண்டு வாழ்ந்த இந்த ஊரிலே இனி சுந்தரர் இல்லை அப்படிங்கிறதை இந்த நாயனாராலை தாங்கிக் கொள்ள முடியல. அப்ப சுந்தரர் செல்வதற்கு முன்னாலேயே நாம் வந்து கைலை சென்று விட வேண்டும்னு சொல்லி சுந்தரர் போவதற்கு முந்தைய நாளே இவர் வந்து தன்னுடைய இந்த சித்து விளையாடல்களை பயன்படுத்தி சிவபெருமானுடைய அருளாலும் கருணையினாலும் இவர் வந்து இருந்த இடத்திலிருந்து கைலைக்கு தம்முடைய உயிரை வந்து செலுத்துகிறார். இவர் கைலைக்கு போன உடனேயே எம்பெருமான் காட்சி தந்து இவரை வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையிலே இவருக்கும் ஒரு இடத்தை தந்து இவரது புகழை வந்து உலகுக்கு எடுத்து உரைக்கிறார் எம்பெருமான். இப்படியாக இருந்தபோது அடுத்த நாள் சுந்தரர் வந்து அவர் அவரை பார்க்கிறார். அப்போது மிகுந்த பேரானந்தம் அடைகிறார் இந்த நாயனார். இப்படியாக இந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை முடிக்கிறார் சேக்கிழார். இப்ப பக்தி அப்படின்றது அடியார் மீது செலுத்தக்கூடிய பக்தியாக இருந்தாலும் அது சிவபக்தி தான், சிவனை மிஞ்சிய ஒரு இது இல்லை அப்படிங்கிறதை வந்து இந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு வந்து நமக்கு காட்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shots Aanmeegam channel. நன்றி, வணக்கம்.